அஸ்ஸலாமு அலைக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அந்த சென்னையுடைய புத்தக கண்காட்சி தொடங்கப்பட்டு விட்டது. இதில் ஒரு விஷயம் என்னன்னா, நான் வந்து இந்த புத்தகம் வந்து ஏற்கனவே அறிமுகப்படுத்தின ஒரு புத்தகம், மறுபடியும் நான் சொல்கிறேன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்று புத்தகம். இந்த புத்தகம் நான் முஸ்லீம்களுக்காக இப்போ நான் அறிமுகப்படுத்தலை, முஸ்லீம் அல்லாத சகோதர சகோதரிகளுக்காக தான் இந்த புத்தகத்தை நான் அறிமுகப்படுத்துகிறேன். ஏன் அப்படின்னு சொன்னால், இந்த காலகட்டத்தில் இஸ்லாத்தை பற்றியும் இறை தூதர் அவர்களை பற்றியும் எந்த அளவுக்கு மோசமான சித்தரிப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் உங்க எல்லாருக்குமே தெரியும். இப்போ இந்த சூழ்நிலையில இஸ்லாத்தை பற்றி அறிந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் மிகச்சிறந்த ஒரு நூலாக இஸ்லாமிய தூதுத்துவத்தை தாங்கி வந்த இறை தூதர் அவர்களுடைய அந்த வரலாற்றை படிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவும் நல்ல ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். அந்த அடிப்படையில தான் இந்த புத்தகத்தை வந்து நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துறேன். இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் ஏன் நான் படிக்கணும் அப்படின்னு சொல்றேன்னா, வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு மனிதருடைய வாழ்க்கை வரலாறு தான் இந்த புத்தகம் தாங்கி நிற்கிது. இவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொன்னாக்க, இந்த பெண் விடுதலைன்னு சொல்லி இன்னைக்கும் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா யோசிச்சு பாருங்க, ஒரு 1400 வருஷத்துக்கு முன்னாடியே ஒருத்தர் ஆன்மீக அடிப்படையில பெண்களுக்கு சொத்துரிமையை கொடுத்து, ஆன்மீக அடிப்படையிலேயே பெண்களுக்கு விவாகரத்து உரிமையை கொடுத்து, ஆன்மீக அடிப்படையிலேயே பெண்களுக்கு ஒட்டுமொத்தமாக பெண் உரிமை, அதாவது நடைமுறை வாழ்க்கையில எதெல்லாம் ஒரு பெண் செய்ய முடியுமோ பேச முடியுமோ அதெல்லாம் அந்த பெண்ணுடைய உரிமை அப்படின்னு சொல்லி இந்த உலகத்துல நம்பிக்கையின் அடிப்படையில, அதாவது இஸ்லாமிய நம்பிக்கையின் அடிப்படையில அதை உறுதியாக அழுத்தமாக பதிவு செய்து விட்டு சென்றவர் தான் இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதை இன்னி வரைக்கும் மாத்துறதுக்கு யாருக்கும் எந்த விதமான துணிவும் வரல. இதுல ஒரு ஹைலைட் என்னன்னா, பெண்களுக்கு வந்துட்டு சொத்துரிமையை கொடுத்த மார்க்கம் இதுதான் அப்படின்னு வந்து எல்லாரும் சொல்லுவாங்க. அந்த சொத்துரிமையை கூட இன்னி வரைக்கும் உலகம் முழுக்க பெண்களுக்கு சொத்துரிமை கொடுக்கப்பட்டது அந்தந்த நாட்டுடைய அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி. ஆனா இஸ்லாம் மார்க்கம் மார்க்க அடிப்படையிலேயே பெண்களுக்கு சொத்துரிமையை கொடுத்துருக்கு. இந்த சொத்துரிமைங்கிறது அன்னைக்கு வந்து எல்லாருக்குமே புதுசு. ஏன்னா இந்த சொத்துரிமையை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு சொத்துரிமை அப்படின்னு எல்லாரும் கேட்டாங்க. ஏன்னா பெண் இன்னொரு வீட்டுக்கு போகக்கூடிய பெண், அவ அவளுடைய கணவனால நிர்வாகம் செய்யப்படுவாள் அப்படின்னு சொல்லும் பொழுது நாம ஏன் நம்மளுடைய சொத்தை கொடுக்கணும் அப்படின்னு கேட்ட அந்த காலகட்டம். இப்பவும் அப்படிதான் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்கன்றது வேற விஷயம். ஆனால் இதை 1400 வருஷத்துக்கு முன்பாகவே ஒரு மனிதர் ஆன்மீக அடிப்படையில் பெண்களுக்கு சொத்துரிமை அப்படிங்கிறார். இதுல ஒரு விஷயம் என்னன்னா, பெண்களுக்கு சொத்துரிமை கொடுக்கப்பட்டு அதை தொடர்ந்து மற்ற மற்ற அதாவது மனைவிக்கும் சொத்துரிமை, அதாவது மகளுக்கு சொத்துரிமை, மனைவிக்கு சொத்துரிமை, தாய்க்கு சொத்துரிமை அப்படின்னு முழுசா வரிசைப்படுத்திட்டு வரும் பொழுது, இது போக சகோதரர்களுக்கும் சொத்துரிமை அப்படின்னு பல விஷயங்கள் இறைவனிடமிருந்து பெற்று இறை தூதர் அந்த தெய்வ செய்தியை மூலம் இந்த உலகத்துக்கு அறிவிக்கும் பொழுது அது எப்படி போகுது அப்படின்னா, கூட இருந்த அவருடைய இறை தூதருடைய தோழர்களே சொல்றாங்க, கொஞ்சம் கொஞ்சமா சொத்து எல்லாருக்கும் பங்கிட சொல்லி வசனங்கள் வந்துகிட்டு இருக்கே, இப்படியே போச்சுன்னா பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கூட நம்ம சொத்துல பங்கு கொடுக்கணுமோ, இப்படி ஒரு நிலை வருமோ அப்படின்னு நாங்க நினைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அன்று நிலைமை இருந்தது. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய புரட்சியை மிகவும் அமைதியான முறையில் இந்த மார்க்க அடிப்படையில் செய்த ஒரு மனிதனின் வரலாற்றை நீங்கள் படிப்பது அப்படிங்கிறது மிக மிக அவசியமானது. அதுவும் இந்த இக்கட்டான இஸ்லாத்தின் மீதும் இறை தூதரின் மீதும் மிகப்பெரிய அளவில் அபாண்டமான பழியை சுமத்தி கொண்டிருக்கும் இந்த சமூக வலைதள ஆதிக்கத்தின் காலத்தில் நீங்கள் படிக்க வேண்டிய ஒரு புத்தகம் அப்படின்னு சொன்னாக்கா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாற்று புத்தகம் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லுவேன். முஸ்லிம் அல்லாத சகோதர சகோதரிகள் இந்த புத்தகத்தை கண்டிப்பாய் படிக்க வேண்டும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். முஸ்லிம் நண்பர்கள் அவர்களுடைய மற்ற சமுதாய நண்பர்களுக்கு இந்த புத்தகத்தை பரிசளிப்பதும் மிக சிறந்ததாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன்.